ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கதிரப்பன் ஐடி சேனல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டிப்பாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம திருப்பூர் பனியன் கம்பெனி உள்ள வேலைவாய்ப்பு கொடுக்க கேட்டிருக்காங்க. லேபர்ஸ் அண்டு ஸ்டாஃப் கேட்டகரி ரெண்டு ரெண்டு விதமான வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. சாம்பிள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. லைன் சூப்பர்வைசர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. ஸ்டோர் அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. செக்கிங் சூப்பர்வைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. லைன் கியூசி நாலு பேர் கேட்டிருக்காங்க. சிஏடி ப்ரோக்ராமர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஆட்டோ கட்டர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் லொக்கேஷன் வந்து காலேஜ் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number double eight seven zero eight nine five four eight nine. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, nine three six double zero six zero seven eight zero. Next Q C மூணு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு two or five years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா அம்மாபாளையம், திருப்பூர். இவங்களோட contact number nine five eight five one two double three double eight. Next account next accounts ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து பில்லிங் அண்ட் ஜிஎஸ்டி அந்த நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். இவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் வரலையும் தரலன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து சேலரி வந்து எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரலையும் தரலன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் three to five years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து மங்களம் ரோடு, கருவம்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number nine three six zero two nine double zero four five. Next இன்னொரு நம்பர் கொடுத்துருக்கோம், eight six six four two six four. Next embroidering follow பண்ணுறதுக்கு அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து கருமாரம்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number eight four eight nine six double five three double six. அடுத்தது வந்து வேலா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு வந்து பில்லிங் போடுறதுக்கு வந்து அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. லேபர் கேட்டகரியில் வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே வந்து பத்து பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து உணவு, தங்குமிடம் ரெண்டுமே இலவசம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி வந்து லேபருக்கு வந்து பத்து டு பன்னெண்டு வரலையும் சேலரி சொல்லியிருக்காங்க. பில்லிங் வந்து அவங்களுக்கும் வந்து ரூமு அண்ட் ஃபுட் ரெண்டுமே அவைலபிளாக கொடுத்துட்டு, ஃப்ரீயாக கொடுத்துட்டு சேலரி வந்து டுவெல் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபேக்ட்ரி கியூஏ மூணு பேர் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு சேலரி வந்து இருபத்தி அஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரையும் சேலரி சொல்லியிருக்காங்க. ஸ்டோர் அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, ஃபீமேல். இவங்களுக்கு சேலரி வந்து பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் வரையிலும் சேலரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து one or two years experience இருக்கணும். அடுத்து இஆர்பி அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் சேலரி வந்து பன்னெண்டு டு பதினாலு சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கும் one or two years experience இருக்கணும். நெக்ஸ்ட்டு லாட் செக்ஷன் அசிஸ்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து அன்னூர். இவங்களுக்கு மினிமம் வந்து த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து காலேஜ் ரோடு, திருப்பூர். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் நம்பர் கொடுக்கல, மெயில் ஐடி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. உங்கள் ரெசியூமை வந்து அவங்க மெயில் ஐடிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இவங்களோட மெயில் ஐடி வந்து நான் டிஸ்பிளேல கீழே கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சாம்பிள் மெர்ச்சன்டைசர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. Minimum three to five years experience இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து வேலம்பாளையம், பதினஞ்சு வேலம்பாளையம், திருமுருகன் பூண்டி, திருப்பூர். இவங்களோட contact number nine three six zero four double six zero double five. Next senior merchandiser ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபினிஷிங் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் மினிமம் வந்து செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து மும்மூர்த்தி நகர், பிஎன் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number nine six triple seven nine six nine one nine. Next quality controller ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. One or three years experience இருக்கணும். இவங்களுக்கு சேலரி வந்து ஃபிஃப்டீன்லேருந்து எயிட்டீன் வரையும் தரலன்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து தென்னம்பாளையம், பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number nine seven five zero eight nine two six nine two. Next senior merchandiser ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. சிஸ்டம் அட்மின் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆக்ஸ்பர்ட் சாஃப்ட்வேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி நேம் வந்து விஏ எக்ஸ்போர்ட். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து சின்னக்கரை, college near college road near Lali hospital, Tiruppur. இவங்களோட contact number nine six double eight three four two one nine zero. Next embroidery operator male candidate கேட்டிருக்காங்க. இவங்க வந்து பத்து பேர் ஆள் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மெர்ச்சன்டைசர் மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம், ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களும் மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து near new bus stand, cotton mill road, Tiruppur. இவங்களோட contact number eight nine four double zero two three six three zero. Next senior merchandiser ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Minimum eight to nine years experience இருக்கணும், மேல் கேண்டிடேட் ஒன்லி. அடுத்தது பர்ச்சேஸ் மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Seven to ten years experience இருக்கணும், மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. லைன் சூப்பர்வைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. One to five years experience இருக்கணும், மேல் கேண்டிடேட். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து பிஎன் ரோடு, காங்கேயம், திருப்பூர். இவங்களோட contact number nine five eight double five zero one six double seven. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, double nine seven six nine double one double nine seven. Next quality controller ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்தது fresh candidate, fresher male candidate ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து லட்சுமி நகர் ஈஸ்ட்டு, main road, Tiruppur. இவங்களோட contact number nine eight four double two four zero one nine zero. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வேலை வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலை பேசுவதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.